பாலியல் சீண்டல் பிரச்சனை தீர்வுதான் என்ன? கேரளாவில் ஹேமா கமிட்டி அறிக்கை வெளியான பிறகு பாலியல் சுரண்டல் சர்ச்சை பெரிதாக பேசப்படுகிறது. இதனால் தென்னிந்திய திரையுலகமே அதிர்ந்துள்ளது. தெலுங்கு திரையுலகிலும் தமிழ் திரையுலகிலும் கூட இது போன்ற பாலியல் சுரண்டல் இருப்பதாக கூறப்படுகிறது. அதற்குள் நாம் போகாமல் இது குறித்து பொதுவான கண்ணோட்டத்தில் பார்ப்போம். இயற்கை ஆண் பெண் என்ற பாலினத்தை ஒன்றை ஒன்று ஈர்க்கக்கூடியதாக படைத்துவிட்டது. ஆதி மனிதன் காலந்தொட்டே ஓர் ஆண் பெண்ணை ஈர்ப்பதும் ஒரு பெண் ஆணை ஈர்ப்பதுமாக இருந்து வருகிறது. நாகரிகம் தோன்றாத காலத்தில் யார் வேண்டுமானாலும் யாரோடும் சேரலாம் என்ற நிலை இருந்ததாக கூறப்படுகிறது. ஏறத்தாழ விலங்குகளின் நிலையில்தான் மனிதனும் இருந்திருக்கிறான். விலங்குகளுக்கு எந்தவித கட்டுப்பாடும் கிடையாது. ஒரு ஆண் நாய் பல பெண் நாய்களை சேரும். அதேபோல் ஒரு பெண் நாய் பல ஆண் நாய்களை சேரும். இது போன்ற நிலையில் இருந்த மனிதன் பிறகு சிந்திக்க தொடங்கி நாகரிகம் வளர்ந்து ஓர் ஆண் ஒரு பெண்ணை மணந்து கொள்ளும் திருமண முறை உருவானது. இது குறித்து தொல்காப்பியர் பொய்யும் வழுவும் தோன்றிய பின்னர் ஐயர் யாத்தனர் கரணம் என்ப என்பார். திருமண நிலை வந்த பிறகே ஒருவனுக்கு ஒருத்தி என்ற உன்னத நிலையும் வந்தது. அதன் பிறகும் ஆண்களில் சிலர் மனைவிக்கு துரோகம் செய்து இன்னொரு பெண்ணுடன் தொடர்பு கொண்டனர். இதையே காலப்போக்கில் பெண்களில் சிலரும் மற்ற ஆண்களுடன் தொடர்பு கொள்ளும் நிலைக்கு வந்தார்கள். இதற்கு கள்ள உறவு என்று பெயரும் வந்தது. ஆனால் அரசியல்வாதிகள் இந்த இழி செயலை மிகவும் கௌரவமாக திருமணம் கடந்த உறவு என வெட்கமில்லாமல் வெளியில் சொல்லி திரிவார்கள். என்னதான் ஆணும் பெண்ணும் சரிசமம் என்றாலும் இருவருமே ஒருவரை ஒருவர் ஈர்க்கும் ஆபத்தான வழியில்தான் பயணிக்க வேண்டியுள்ளது. உறவு முறை ஏதுமில்லாத ஓர் ஆண் ஒரு பெண்ணிடம் திடீர் அக்கறை செலுத்தினால் அந்த பெண் சற்று விழிப்பாக இருக்க வேண்டும். அதேபோல் திடீரென ஒரு பெண் ஓர் ஆணின் மீது அக்கறை செலுத்தினால் அந்த ஆணும் விழிப்பாக இருக்க வேண்டும். கற்பு என்பது காத்து வைக்கும் பொருள் அல்ல, நமது ஒழுக்கத்தை தான் கற்பு என்பார்கள். சினிமா, அரசியல், ஆன்மீகம், வேலை செய்யும் இடம் என எல்லா இடத்திலும் இந்த பாலியல் சுரண்டல் இருக்கவே செய்கிறது. சினிமாவில் வாய்ப்புக்காக வலை விரிக்கப்படுகிறது என்றால் அரசியலில் பதவிக்காக வலை விரிக்கப்படுகிறது. ஆன்மீகத்தில் இதை சொல்லவே வேண்டாம்.
ஆன்மிகம் என்பது நம்பிக்கை சார்ந்தது என்பதால் அந்த நம்பிக்கையை வைத்தே ஒரு பெண்ணை எளிதாக ஏமாற்றி விட முடிகிறது. அப்படி ஏமாந்து வாழ்க்கையை தொலைத்த பெண்கள் இந்த உலகில் ஏராளமாக உள்ளனர். தெளிவான சிந்தனை உள்ள ஆணோ அல்லது பெண்ணோ எதிர்பாலினத்தவர் திடீர் அக்கறை செலுத்தும் போதே விழித்துக் கொள்ள வேண்டும். ஆண் பெண் நட்பு எங்கெங்கோ சுற்றி வந்தாலும் இறுதியில் பாலியல் சுரண்டலில்தான் முடிகிறது. எனவே உலகம் தோன்றிய நாள் முதல் உலகம் அழியக்கூடிய நாள் வரையில் இது போன்ற பாலியல் சுரண்டல் இருந்து கொண்டுதான் இருக்கும். நாம் தான் இதில் விழிப்பாக இருக்க வேண்டும். ஊசி இடம் கொடுத்தால்தான் நூல் நுழையும் என்பார்கள். எனவே இந்த பாலியல் சுரண்டலுக்கு இரு சாராருமே காரணமாகின்றனர். இப்போது கேரளாவில் நடைபெற்ற இதே பாலியல் சுரண்டல் தமிழ், தெலுங்கு, கன்னட, இந்தி பட உலகங்களில் மட்டுமல்ல, உலகெங்கிலும் உள்ள எல்லா இடத்திலும் ஆண்டாண்டு காலமாக நடந்து வந்திருக்கவே கூடும். பாதிக்கப்பட்ட பெண்கள் சுய கௌரவம் கருதி இதனை வெளியில் சொல்ல தயங்குகிறார்கள். அவ்வளவுதான் விஷயம். அண்மையில் ஒரு காணொளி வாட்ஸ்அப்பில் வந்தது. தண்ணீர் போட வந்த ஒரு இளைஞனை ஒரு குடும்ப பெண் அழைத்துச் செல்கிறாள். இருபது நிமிடம் கழித்து அவனை வெளியில் அனுப்பிவிட்டு கதவை தாழிட்டுக் கொண்டு முகத்தை துடைத்துக் கொள்கிறாள். இது கண்காணிப்பு கருவியில் தெளிவாக பதிவாகியுள்ளது. இதை இங்கே குறிப்பிட காரணம் பாலியல் சுரண்டலால் ஆண்களும் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை எடுத்துக்காட்டவே. எனவே பெண் பிள்ளைகளை மட்டுமல்ல ஆண் பிள்ளைகளையும் பாதுகாப்பாக வளர்க்க வேண்டிய இக்கட்டான நிலைக்கு நாம் ஆளாகியுள்ளோம். இன்று போக்சோ போன்ற சட்டங்கள் கடுமையாக இருந்தாலும் மக்களிடம் போதிய விழிப்புணர்வு இல்லாததாலும் காவல் நிலையத்தில் சென்று புகார் அளித்தால் சில புகார்கள் வாங்க மறுப்பதும் பாதிக்கப்பட்ட பெண்களை ஏளனமாக பார்ப்பதும் போன்ற நிலையும் இருந்து வருகிறது. இதற்காகவே பெண்கள் தமக்கு நேரும் பாலியல் சீண்டல்களை வெளியில் சொல்லாமல் மனத்துக்குள் வைத்து புழுங்கி வருகிறார்கள். இவ்வளவு அவலங்களுக்கும் காரணம் நாம் ஒழுக்க நெறி பாடத்தை பிள்ளைகளுக்கு சிறு வயது முதலே சொல்லிக் கொடுக்காமல் போனதுதான். சிறு வயதில் ஒழுக்கமாக வளரும் ஒரு ஆணோ பெண்ணோ வாழ்வின் இறுதி வரையில் தவறு செய்ய மாட்டார்கள். அதே நேரத்தில் பாலியல் குறித்த பாடத்தை பதினோராம் வகுப்பிலும் பன்னிரெண்டாம் வகுப்பிலும் சேர்த்து அது குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினால் எதிர்காலத்தில் இது போன்ற பாலியல் சீண்டல்கள் குறைய வாய்ப்பிருக்கிறது. டீனேஜ் பருவத்தில் சில நேரங்களில் தடுமாறினாலும் பிறகு தன்னிலை உணர்ந்து தடமாறாமல் வாழ்பவர்களும் நாட்டில் உள்ளனர். அதேபோல் இன்று மனைவிக்கு துரோகம் செய்யும் ஆண்களும் கணவனுக்கு துரோகம் செய்யும் பெண்களும் பெருகி வருகிறார்கள். இதற்கு காரணம் சேர்ந்து வாழும்போது குடும்பத்தில் ஏற்படும் சில சில சிக்கல்களால் ஒருவித வெறுப்பு ஏற்பட்டு வேறு துணையை தேடுகிறார்கள். அங்கு போனாலும் இதே நிலைதான் இருக்கும் என்கிற அறிவு தெளிவு இருந்தால் இது போன்ற மயக்கம் ஏற்படாது. ஒருவேளை ஏதோ ஒரு சூழ்நிலையில் கணவன் மனைவிக்குள் ஈர்ப்பு இல்லாத நிலையோ அல்லது பிடிக்காத நிலையோ ஏற்பட்டு விட்டால் பிரிந்து சென்று வேறு ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக் கொள்ளும் உரிமையை சட்டம் வழங்கியிருக்கிறது.
அதை பயன்படுத்தி வேறொரு துணையை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். ஆனால் இக்கரைக்கு அக்கறை பச்சை என்பது போல அங்கு போனாலும் இதே நிலைதான் இருக்கும். சில நேரங்களில் தவறான முடிவெடுத்து இவனுக்கு அவனே பரவாயில்லை என்கிற நிலையில் சொல்லவும் முடியாமல் விழுங்கவும் முடியாமல் சில பெண்களும் இருக்கவே செய்கிறார்கள். முன்னோர்கள் சொல்லியுள்ள பழமொழிகள் ஒவ்வொன்றும் மேலோட்டமாக பார்த்தால் தவறு போல் தோன்றும். ஆனால் ஆழமாக சிந்தித்து பார்த்தால் உண்மை என்பதை உணர முடியும். ஆண்கள் கண்களால் மயங்கக்கூடியவர்கள், பெண்கள் காதுகளால் மயங்கக்கூடியவர்கள் என்பார்கள். நடைமுறையில் நாம் இதனை பார்க்கலாம். ஓர் அழகான பெண்ணை பார்த்து விட்டால் ஓர் ஆண் அவளை பார்த்து ரசிப்பதை எளிதாக கண்டுபிடித்து விடலாம். ஆனால் பெண்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல என்றாலும் ஒரு பெண்ணை பேசியே கவர்ந்துவிட முடியும். கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும் என்பது போல் ஒரு பெண்ணிடம் அவள் விரும்பும்படியான பேச்சில் ஈடுபட்டு பேச பேச ஒரு கட்டத்தில் அந்த பெண் அந்த ஆணுக்கு இணங்கி விடுகிறாள். அதே நேரத்தில் சிந்தனை தெளிவுள்ள எந்த ஒரு பெண்ணும் இது போன்ற ஆசை வார்த்தைகளுக்கு மயங்கிவிட மாட்டாள் என்பதையும் இங்கே தெளிவுபடுத்துகிறோம். பெரும்பாலும் ஆண்களும் பெண்களும் தனியே இருப்பது மிகவும் ஆபத்தானது. அது போன்ற சூழ்நிலைகளை இரு பாலினத்தாருமே தவிர்க்க வேண்டும். அதுவே பாதுகாப்பாகவும் இருக்கும். பாலியல் சீண்டல்களுக்கு தீர்வு என்பதே இல்லை. இதற்கு தீர்வு ஒன்று உண்டென்றால் அது தனி மனித கட்டுப்பாடு ஒன்று மட்டும்தான். ஓர் ஆண் இன்னொரு ஆணோடு எப்படி வேண்டுமானாலும் பழகலாம். அதேபோல் ஒரு பெண் இன்னொரு பெண்ணோடு எப்படி வேண்டுமானாலும் பழகலாம். ஆனால் ஓர் ஆணும் ஒரு பெண்ணும் பழகும் போது ஒரு எல்லையோடு நிற்க வேண்டும். கட்டுப்பாடு இல்லாத பழக்கம் பிரேக் இல்லாத கார் போல் எங்காவது மோதி விபத்துக்குள்ளான பிறகுதான் நாம் செய்தது தவறு என்று புரிய வரும். அதனை நாம் காத்து கொள்ள வேண்டுமென்றால் முதலிலேயே நாம் அளவோடு அல்லது ஒரு எல்லையோடு நிற்க வேண்டும். இப்போது வெளிவந்துள்ள ஹேமா கமிட்டி அறிக்கை சில நாள் பேசப்படும், பிறகு மறந்து போகும். அதற்கு பிறகு ஏதாவது ஒரு பாலியல் சீண்டல் நடைபெறும். பிறகு நாமும் பொங்கி எழுவோம். அவர்களுக்காக சில நாள் அழுவோம், பிறகு மறந்து விடுவோம். எனவே இது முடிவில்லாத தொடர்கதை. உலகம் உள்ளவரை இந்த கதை தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். ஆணோ பெண்ணோ பழகும் போது ஒருவித கேப்பை மெயின்டைன் செய்து கொண்டால் இருவருக்குமே அது பாதுகாப்பு. பெண்ணுரிமை குறித்து மேடையில் முழங்கும் அரசியல்வாதிகள் மேடையை விட்டு இறங்கினால் அடுத்த நொடியே திருமணம் கடந்த உறவை நாடி செல்வார்கள். அதுபோன்ற மயக்குகின்ற பெண்ணுரிமை பேச்சை கேட்டு வாழ்க்கையை கெடுத்து கொண்ட பெண்களும் உண்டு. எனவே மேடை பேச்சு என்பது தியரி போன்றது, ஆனால் நடைமுறை வாழ்க்கை என்பது பிராக்டிக்கல் போன்றது. எத்தனை சட்டங்கள் கொண்டு வந்தாலும் இத்தகைய பாலியல் சீண்டல்களை தடுத்து நிறுத்திவிட முடியாது. மனக்கட்டுப்பாடு, ஒழுக்கம், பாலியல் சீண்டலை எதிர்க்கும் துணிச்சல் போன்றவற்றால் ஓரளவுக்கு இதனை கட்டுப்படுத்தலாம். இறுதியாக வள்ளுவர் சொன்னது போல், ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஆம், ஒவ்வொரு தனி மனிதனும் ஒழுக்கத்தை கை கொண்டால் இந்த பாலியல் சீண்டலை ஓரளவுக்கு கட்டுப்படுத்தலாம். இதை தவிர வேறு எந்த சட்டத்தாலும் இதனை கட்டுப்படுத்த இயலாது என்பதே நிதர்சனம்.